ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு மீன் வாங்கியாச்சு. என்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து கும்பலா மீன். கும்பலாவில் சின்ன சைஸ் மீன் வாங்கியிருக்கோம் பார்த்தீங்களா. இது கருவேப்பிலை. இங்கே பாருங்க, இது இவ்வளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இவ்வளவு கும்பலாவும் 530 ரூபா வந்துச்சுது. 500 ரூபா போட்டார். இது எங்கே வாங்கினான்டா, இன்றைக்கு பெரேரான் சன்ஸுக்கு முன்னுக்கு இருக்குது சக்தி ஃபிஷ் மார்க்கெட்டுன்னு அந்த கடை, அங்கே தான் வாங்கினேன் இன்றைக்கு. ஏன்னா இன்றைக்கு செல்ட்ரன் நான் யாருமே வர இல்லை, அதால் அங்கே போய் வாங்கி கொண்டு வந்துட்டேன் நண்பர்களே. பார்த்தீங்களா, 2 4 5 6 7, 2 4 5 6 7, 7 மீன் இருக்கு நண்பர்களே. இவ்வளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் 530 ரூபா வந்துச்சுது. எனக்கு 500 ரூபா போட்டேன். அதோட வார வழியிலேயே கங்குன் கீரையும் ஒன்று வாங்கியாச்சு. இது பாருங்க அவகுடா. இந்த ஜூஸுக்கு நாங்கள் அடிமை ஆகிட்டோம் வேண்டா தம்பி, அதால இதுவும் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இதில் இந்த பழத்தை தேடி எடுக்கிறது கஷ்டம் நண்பர்களே. காய் தான் கூடுதலாக கிடைக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தேன்பானி கடைக்கு போனோன்னா நல்ல பழம் இங்கே பார்த்தீங்களா, நல்ல கணக்கான பழமாக இருந்துச்சு. இப்படி இருந்தால் தான் ஜூஸ் போட நல்லா இருக்கும். அதோட வாங்கி கொண்டு வந்தாச்சு. இங்கெல்லாம் சோறு வடிச்சாச்சு, வெங்காயம் எல்லாம் வெட்டியாச்சு. இனி கடை கடண்டு சமையல் வேலையை பார்க்க வேண்டிய. முதல்ல ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு தான் சமையல் வேலை. பார்த்தீங்களா, மீன் நல்லா இருக்கா? நான் சமைச்சிட்டு வரேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பைக்கிட்டா.